நேத்து தளபதி விஜய் கேப்டன் விஜயகாந்தோட வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க அந்த சந்திப்பு நடந்த போட்டோஸ் எல்லாம் வந்திருக்கு. இது கோட் படத்தோடைய விஷயமா தான் மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. என்னென்ன விஷயங்கள் வந்து அங்க டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு? வெறும் வந்து அந்த கோட் படத்துல ஏஐ தொழில்நுட்பத்துல விஜயகாந்தை வந்து கொண்டு வர போறாங்களே, அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த சந்திப்பா? வேற என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க?
அடிப்படையில விஜய் வந்து எப்படின்னா, விஜயகாந்துக்கு வந்து ஒரு செல்லப்பிள்ளை, சொந்த தம்பி மாதிரி. ஆஹ் இது அப்ப இல்ல, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். விஜய் வந்து ஆக்சுவலா விஜயகாந்த் படத்துல தான் விஜய் வந்து குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாரு. அதுல இருந்தே வந்து விஜய் மேல ஒரு தனி பாசம் இருக்கு. ஆஹ் ஒரு விஜயகாந்த் வர சீனை விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, இந்த கோட் படத்தை விஜயகாந்தோடைய ரசிகர்கள் எல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க. ஒரு சீன் போதுங்க. இது வரைக்கும் யாருக்குமே வந்து எந்த கெடுதலும் நினைக்காத ஒரு மனிதன்னு போற்றப்படுற ஒருத்தவர் அவர் திரையில வராரு அப்படின்னா திரை கிளியுமா கிளியாத, அதுவும் விஜயோட படத்துல வராரு அப்படின்னும் போது இன்னும் சொல்லவா வேணும். அவங்க அப்பா எஸ்இசியே வந்து விசில் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. விஜய் இந்த இடத்துல விஜயகாந்த் நினைக்கும் போதே ஒரு மாதிரி சிலிர்ப்பா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கும். ஏன்னா இதுக்கு ட்ரிபியூட்ன்றதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவு ரொம்ப அழகானது. விஜய் விஜயகாந்தோடைய உறவு ரொம்ப அழகானது. விஜயகாந்த் குடும்பத்திலேயே நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து விஜயகாந்த் ஏஐல பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததும் தாண்டி அதுக்குன்னு அவங்க கான்ட்ரிபியூஷனா ஒரு பைசா கூட வாங்கவும் கிடையாது. ஜானகி அம்மா வந்து விஜயகாந்துக்கு வந்து அந்த வேன் கொடுத்தாங்க இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்ச அந்த வேன் அடுத்து விஜய்க்கு தான் போகும்னு நான்
இது மக்களின் போர்க்குரல், மக்களுக்காக ஒலிக்கும் குரல்.